அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக காசா விவகாரம் என்ன நடக்கிறது என்பதை நம்ம பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறோம். இதே நேரத்தில் 190வது நாளை நம்ம அடைந்திருக்க 91வது நாளை அடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே காசாவில் என்ன நடக்கிறது என்பதை இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். தற்போது நாம் பேசுகிற முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஈரான் இஸ்ரேலை தாக்குமா தாக்காதா என்கிற வாத பிரதிவாதங்களுக்கு அப்பால் தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் டசன் கணக்கான ட்ரோன்களை தாக்குதலுக்காக அனுப்பி இருக்கிறது என்கிற செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. நீங்கள் அரபுலக தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் ஆங்கில தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் எதை எடுத்து பார்த்தாலும் நேரடி ஒளிபரப்புக்காக அந்த தொலைக்காட்சிகள் காத்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இது அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பு, அரபு லைவ் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும், தெல் அபீப், அதாவது இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை கேமராவை வைத்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பு. குறிப்பாக இஸ்ரேல் மீதான ஈரானுடைய ட்ரோன் தாக்குதல்கள் 3 கட்டமாக நடத்தப்பட்டிருப்பதாக ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. முதல் கட்டமாக 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், இரண்டாம் கட்டமாகவும் அப்படியே ஏவப்பட்டது, மூன்றாம் கட்டமாக 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களோடு குரூஸ் வகையான ஏவுகணையும் நாங்கள் ஏவி இருக்கிறோம் என்கிற செய்தியையும் தற்போது ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. எங்களுடைய நாட்டின் மீது ஈரான் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது என்பதை உத்தியோகபூர்வமாக இஸ்ரேலிய அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு துறையாக இருக்கிற IDF, Israeli defence போர்சஸும் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார்கள். காசாவுக்கு சுதந்திரம் வேண்டும், காசா மீட்கப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட காசாவினுடைய போராட்டம் தற்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக மாறி நிற்கிறது. அண்மையிலே இஸ்ரேலுடைய ஏவுகணை தாக்குதல்கள் டமஸ்கஸிலே இருந்த ஈரானுடைய தூதுவராலயம், துணை தூதுவராலயத்தின் மீது நடத்தப்பட்டது. அதிலே ஈரானுடைய 12 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு பழிதீர்க்கும் விதமாகவும் காசா மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்குதல் விவகாரத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஈரான் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் மீதான தாக்குதலைத்தான் நாங்கள் நடத்துகிறோம் என்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் என்பது தற்போது இருக்கிற இஸ்ரேல் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பகுதி என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறோம். அந்த பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதலுடைய செய்திகளைத்தான் அல் ஜசீராவினுடைய ஆங்கில பதிப்பு, அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பு, அதே நேரத்தில் மற்ற மற்ற அத்தனை சேனல்களும் இன்றைக்கு அதைத்தான் முழுமையாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தியதிலிருந்து என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நேரடியாக அப்டேட் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஈரானுடைய IRGC என்கிற அதாவது இஸ்லாமிய ஈரானிய இஸ்லாமிய படைப்பிரிவு தான் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் அவர்கள் முதல் கட்டமாக 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்கள் தொடங்கியுள்ளதாக ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்தும் இருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய விமானம் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகு எங்கு தங்கியிருக்கிறார் என்கிற செய்திகள் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகு தற்போது அவருடைய வளமையான இடத்தில் இல்லை என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா நேரடியான அங்கங்க அட்டாக்ன்றதெல்லாம் கிடையாது, நேரடியாகவே இஸ்ரேல் மீது தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் நீங்க இதுல காணுகிற காட்சிகள் இந்த இடத்துல டெல் அவிவ் மீது கேமரா வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பயணிக்கிற பாதைகள் பற்றிய அந்த இணையதள காட்சி தான் இந்த இடத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆங்கில பதிப்பில் அல் ஜசீரா என்ன காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தா அதிலையும் டெல் அவிவை தான் மொத்தமாக அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அதாவது பிரஸ் டிவி, ஈரானுடைய பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் அவர்களால் ஏவப்பட்ட முதல் தொகை, அதாவது ட்ரோன்கள் தற்போது ஈராக்கினுடைய கர்பலா வான் பகுதியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஈரானுடைய தாக்குதலுடைய தொடக்கத்தை இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் ஈரானிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை நோக்கி இரண்டாம் கட்ட ட்ரோன்களும் ஏவப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரான் இந்த தாக்குதலை ஆரம்பித்த அடுத்த கணம் ஈரான் மட்டுமல்லாமல் யமனிலிருந்தும் இஸ்ரேலை நோக்கி தற்போது ட்ரோன்கள் ஏவப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் ஈரானுடைய தாக்குதலால் இஸ்ரேலிய வான்பரப்பு நள்ளிரவு 12:30 மணி முதல் மொத்தமாக இழுத்து மூடப்படுகிறது என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ஏர் ஸ்பேஸ் வந்து மொத்தமாக இழுத்து மூடி இருக்கிறாங்க. ஜோர்தான் தங்களுடைய ஏர் ஸ்பேஸை மூடி இருக்கிறாங்க. ஈராக் தன்னுடைய ஏர் ஸ்பேஸை மூடி இருக்கிறாங்க. இதுல ஏன் இந்த ஏர் ஸ்பேஸை மூடுவாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலை பொறுத்தவரையில் தங்களுடைய வான்வெளியை நாங்கள் மூடியிருக்கிறோம் என்றால் அவர்களுடைய வான்வெளிக்குள் எது வந்தாலும் அவர்கள் சுட்டு வீழ்த்துவார்கள் என்று அர்த்தம். ஜோர்தானும் தங்களுடைய வான்வெளிக்குள் எது வந்தாலும் சுட்டு வீழ்த்துவார்கள் என்று அர்த்தம். ஈராக்கும் அதையே அறிவித்திருக்கிறது. ஆனால் தற்போது கிடைத்த செய்தியின் பிரகாரம் இந்த அனுப்பப்பட்ட முதல் தொகை ட்ரோன்கள் ஈராக்கினுடைய கர்பலா வான்பரப்பை தாண்டி போய் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் ஈராக்கிய இராணுவம் எந்த இடத்திலும் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த வான்பரப்பை ஈராக்கிலே மூடியது என்பது குர்திஷுகள் ஆட்சி செய்யக்கூடிய குர்திஷ் மாநிலத்துக்கும் பொருந்தும். அந்த பகுதியினுடைய வான்பரப்பையும் நாங்கள் மூடியிருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் வெள்ளை மாளிகை இஸ்ரேலுக்கு எதிரான ஈரான் வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டது என்பதை அமெரிக்காவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உடனடியாக பாதுகாப்பு தரப்பினருடனான மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் நேரடி அப்டேட்டாக தற்போது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானின் நேரடி தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற அறிக்கையையும் இஸ்ரேலிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஈரானுக்கு நாங்கள் நேரடியாக பதிலடி கொடுப்போம் என்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் சாம்சுங் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதாக உடனடியாக அறிவித்திருக்கிறார்கள். ஒரு நமக்கு தெரியும், மொபைல் உற்பத்தியில் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் சாம்சுங். அவர்கள் இந்த தாக்குதல் ஆரம்பித்திருக்க காரணத்தினால நாங்கள் உடனடியாக இஸ்ரேலை விட்டு வெளியேறுகிறோம் என்கிற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் தற்போது தேர்ட் வேவ் அதாவது ட்ரோன்கள் மீண்டும் ஏவப்பட்டிருப்பதான செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று அவர்கள் ஏவியிருப்பது மட்டுமல்லாமல் ஹைஃபா முனிசிபாலிட்டி அவசர நிலை பிரகடனம் செய்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலுடைய ஹைஃபா பகுதி என்பது துறைமுக பகுதி. அந்த துறைமுக பகுதியில் தற்போது அவசரகால நிலை எமர்ஜென்சி அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் நாட்டை மொத்தமாக பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம், ஆனால் 100% பாதுகாப்பு தர முடியாது என்று வெக்கம் கெட்டு வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறது இஸ்ரேல். நாங்கள் நாட்டை மொத்தமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு முடியும், நாங்கள் எப்படி தெரியுமா என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஈரானுடைய அட்டாக் ஆரம்பித்ததுடன் 100% பாதுகாப்பை எங்களுக்கு தர முடியாது, ஆனால் நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் குறிப்பாக குரூஸ் வகை ஏவுகணையையும் நாங்கள் ஏவி இருக்கிறோம் என்கிற செய்தியை தற்போது ஈரான் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலை ட்ரோன்கள் அடைகிற போது இப்போ ஏவி இருக்கிற ட்ரோன்கள் ஈராக், ஜோர்தான் வழியாக வான்பரப்பு வழியாக சென்று இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்று வல்லுநர்கள் தற்போது சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேரடியாக போய் தாக்குதல் நடத்துகிற நேரம் அடுத்த கட்டமாக எங்களுடைய தரப்பிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை ஆரம்பிப்போம் என்று சொல்லி IRGC அறிவித்திருக்கிறார்கள். அதாவது ஈரானுடைய பாதுகாப்பு தரப்பு, ஈரானுடைய முக்கியமான படைப்பிரிவாக இருக்கிற IRGC இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். இந்த ட்ரோன்கள் போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும் போது அடுத்ததாக எங்களுடைய ஏவுகணை தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் என்கிற செய்தி தான் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஈராக்கினுடைய வான்பரப்பை தாண்டி ஜோர்தானுடைய வான்பரப்புக்குள் ட்ரோன்கள் நுழைந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் ஈராக்கோ ஜோர்தானோ எதையுமே சுட்டு வீழ்த்தவில்லை என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கத்தாரும் குவைத்தும் கூட, குவைத்து ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, தற்போது கத்தாரும் எங்களுடைய ஏர் ஸ்பேஸை, எங்களுடைய ஏர் பேஸையோ ஏர் ஸ்பேஸையோ நாங்கள் ஈரானை தாக்குவதற்காக தர முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரு சிறந்த வரவேற்பாக அரபுலகத்தில் பார்க்கப்படுகிற ஒரு அறிவிப்புகளாக இதெல்லாம் இருக்கிறது. சவுதி, குவைத், ஓமான், அதே போன்று UAE, கத்தார் ஆகிய 5 நாடுகள் பகிரங்கமாகவே எங்களுடைய ஏர் பேஸ், ஏர் ஸ்பேஸ் எதையுமே நீங்கள் தாக்குதலுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்காவுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்கிறாங்க, தற்போது வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தியும் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சிஸ்டமேட்டிக் மீது சைபர் அட்டாக் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு இது பெரிய பின்னடைவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதுவும் மாறலாம் என்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. அதாவது இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டமேட்டிக்ன்றது நமக்கு தெரியும். அவங்க அயன் டோமை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அயன் டோம் தான் இந்த உள்ள வருகிற எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி அட்டாக், அதாவது ரிப்பீட் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அயன் டோம் சிஸ்டம் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், இந்த தாக்குதலுக்கு முன்பதாக நம்முடைய இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்திருப்பீங்க, நேற்று இரவு டெல் அவிவ், இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான காரணமாகவும் எது சொல்லப்பட்டது என்று சொன்னால், அங்கே சைபர் அட்டாக் நடத்தப்பட்டிருக்கிறது. செயற்கையாக அந்த சைபர் அட்டாக் மூலமாக பவர் கட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் எரர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தொழில்நுட்ப செயல்பாடுகளை முன்னெடுக்க முடியாமல் கம்யூனிகேஷன் எரரை உண்டாக்கி இருக்கிறாங்க. அதற்கடுத்ததாக தற்போது அவர்களுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் அயன் டோம் மீது சைபர் அட்டாக் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் மொத்தமாக என்ன காட்டுதுன்னு கேட்டால், இவங்க வெறுமனே ட்ரோன் அட்டாக்குக்கு மட்டும் ஈரான் இறங்கி இருப்பதை போன்று தெரியவில்லை. அடுத்த கட்டம் மிசைல் அட்டாக் பண்றதுக்காக இறங்கி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேல் மீது சைபர் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்கிறதுல இருந்து ஈரான் மிக துல்லியமாக, மிக பலமாக, தைரியமாக களத்தில் இறங்கி இருப்பது மட்டுமல்லாமல் அரபு நாடுகளையும் தங்கள் வசப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் மேலதிகமான செய்தி. குறிப்பாக சவுதி அரேபியாவே ஏர் ஸ்பேஸ், ஏர் பேஸ் இரண்டையும் கொடுக்க மாட்டோம் என்று அறிவித்திருப்பதும் இந்த இடத்திலே வரவேற்கத்தக்கதாக பார்க்கப்படுகிற அதே நேரம் தற்போது யெமனிலிருந்து ட்ரோன் அட்டாக் நடத்தப்படுகிறதாக இருந்தால் யெமன் சவுதி அரேபியாவை தாண்டித்தான் இந்த ட்ரோன் அட்டாக்குகளை பண்ண முடியும். அப்படி பண்ணுவதாக இருந்தால் கண்டிப்பாக சவுதி அரேபியா வான்வழியை இதுவரை மூடவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈராக் அறிவித்த மாதிரி, ஜோர்தான் அறிவித்த மாதிரி வான்பரப்பை நாங்கள் மூடுறோம்னு சொல்லி இதுவரைக்கும் சவுதி அரேபியா அறிவிக்கவில்லை. சவுதி அரேபியாவின் வான்பரப்பை தாண்டித்தான் யெமனிலிருந்து வரக்கூடிய ட்ரோன் அட்டாக் பண்ணுவதற்காக வர வேண்டும். எனவே சவுதி அரேபியா இந்த விஷயத்தில் வழிவிட்டு மௌனம் காக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி ஜோர்தான் தன்னுடைய அதாவது வான் பாதுகாப்பு வான்வெளியை மீறுகிற எந்த விதமான ஈரானுடைய ட்ரோன்களாக இருந்தாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்த தயாராக இருக்கிறோம் என்று சற்று முன்னால் அறிவித்திருக்கிறது. ஆனால் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் எதையுமே அவங்க சுட்டு வீழ்த்தலை, அதை தாண்டித்தான் போய் கொண்டிருக்கிறது. சுட்டு வீழ்த்துவார்கள் என்கிற வீழ்த்த முடியும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியாமல் இந்த தாக்குதலை ஈரான் ஆரம்பித்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இல்லை. இப்படியான நேரத்தில் அமெரிக்காவுக்கு தேவையான எச்சரிக்கையை நாங்கள் கொடுத்துத்தான் இருக்கிறோம் என்கிறது ஈரானுடைய IRGC. நாங்கள் ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு வார்னிங் பண்ணிட்டோம், உங்களுடைய இலக்குகளை நாங்கள் தாக்க மாட்டோம், நாங்கள் தாக்க போகிறது இஸ்ரேலை தான் என்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய தாக்குதல் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக பெரியதாக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய ஆர்மி ரேடியோ தற்போது அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய இராணுவ ரேடியோ தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல நாங்கள் எதிர்பார்த்ததை விட படுபயங்கரமான தாக்குதலாக ஈரானுடைய தாக்குதல் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தியில இஸ்ரேல் தன்னுடைய இராணுவ தளங்களை காலி செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பதாக பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீண்ட வரிசைகள் ஹைஃபா துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய ஹைஃபா பகுதிகளில் பெட்ரோலுக்கான நீண்ட வரிசைகள் ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா மக்கள் பெட்ரோல் அடித்துக் கொள்வதற்காக, பெட்ரோலை ஃபுல் பண்ணி கொள்வதற்காக வரிசையில் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இன்னும் ஒரு மணி நேரங்களுக்குள்ளாக ட்ரோன்கள் ஈராக்கை, அதாவது இஸ்ரேலை அடைந்துவிடும் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிற அதே நேரத்தில், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளாக இருக்கிற இஸ்ரேலுக்குள்ள சைரன் சவுண்டு வந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியாகிறதா. உள்ள நெருங்கிக்கிட்டு இருக்க ட்ரோன்கள்ங்கிறதுக்காக சைரன் சத்தங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்பு அமைச்சர் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றார் என்று கேட்டால், இஸ்ரேலுக்காக எந்த ஒரு நாடாவது தங்களுடைய ஏர் ஸ்பேஸையோ வான்வெளியை திறந்து கொடுத்து ஈரானை தாக்குவதற்கு அனுமதித்தால் கண்டிப்பாக ஈரான் will receive, அவர்களுக்கு ஈரான் தக்க பதிலடியை கொடுக்கும். அதாவது அரபு நாடுகளோ அரபு இல்லாத நாடுகளோ யாராவது ஈரானை தாக்குவதற்கு வான்வெளியை இஸ்ரேலுக்காக திறந்து கொடுத்தாங்க என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் மீதும் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லி இன்றைக்கு அடுத்த எச்சரிக்கையையும் ஈரான் விடுத்திருக்கிறது. இப்படி ஈரான் தற்போது நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த செய்திகளையும் தொடர்ந்து நம்ம அப்டேட்டாக வழங்க இருக்கிறோம். இதுவரைக்கும் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவே போதுமானவன். நாடுகளுக்கு மத்தியிலான சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும். குறிப்பாக அப்பாவிகள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். அந்நாடுகளுக்கு இடையிலான சண்டைகளால் அப்பாவிகள் பலியாகிவிடக் கூடாது. பாலஸ்தீனம் சுதந்திரம் கொடுக்கிறோம் என்கிற ஒற்றை வார்த்தையில் முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையை இஸ்ரேல் வம்படியாக இழுத்து தற்போது அடிவாங்கிக் கொள்ளப் போகிறது என்கிற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஈரான் இந்த ஒரு முயற்சியை, இந்த ஒரு அசால்ட்டு ஒரு முயற்சியை எடுத்திருப்பதாக யாரும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவர்கள் திட்டமிட்டு முழுமையாக சைபர் அட்டாக் எல்லாம் செய்து கொண்டு உள்ளே வருகிறார்கள் என்றால் முழுமையான தயாரிப்போடு களமிறங்கி இருக்கிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. அவங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது மட்டும்தான் நம்முடைய பணியாக இருக்கிறது. சமாதானம் மிளிர வேண்டும், அமைதி ஓங்க வேண்டும், அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் பிரார்த்தனை செய்யுங்கள். இதே நேரத்தில் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியின் பிரகாரம் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலான் மலைப்பகுதிகள் முழுமையாக ஈரானுடைய மிசைல் அட்டாக்கினால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது சம்பந்தப்பட்ட செய்திகளை எதிர்பாருங்கள். வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.